இது யூதாவை குறித்து சொல்லப்பட்டதான காரியம். யூதாவை குறித்து பல காரியங்களை சொல்லிட்டு வராங்க. ஆனால் இந்த இடத்துல அவன் தன் கழுதை குட்டியை திராட்சை செடியிலே அங்கே கட்டுவான் அப்படி சொல்லியிருக்கு. திராட்சை செடியிலே எப்பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது திராட்சை செடியிலே கட்டப்படுகிறான். அது எதுக்கு அடையாளமாக இருக்குது? இந்த அபிஷேகம்தான் கிறிஸ்துவில நம்மளை நிலைத்து நிற்க பண்ணும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகளாக இருக்கிறீர்கள். ஒருவன் என்னிலே நிலைத்திருந்தால் நானும் அவனிடத்தில் நிலைத்திருப்பேன் அப்படி சொல்லு. அவன் அந்த கழுதை குட்டியை கொண்டு வந்து திராட்சை செடியிலே கட்டுகிறான். அபிஷேகம் நம்மளை கிறிஸ்துவுக்குள்ளே நிலை நிற்க பண்ணும். அபிஷேகம் அதுக்கு தான் திராட்சை செடியில் கட்டப்படுறது. திராட்சை செடியில் கட்டினால் கழுதை அந்த திராட்சை செடியை சாப்பிட்றாதான், கழுதை குட்டி வேறு. அது தேவன் எருசலேமுக்குள்ளே வரும்போது எதை விரும்பினார் அப்படி சொன்னால், நீங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறதான கிராமத்துக்கு போங்க, அங்கே இருவழி சந்தையில் கட்டப்பட்டிருக்கிற கழுதை குட்டியை காண்பீர்கள், அதை கொண்டு வாங்க என்கிட்ட அப்படி சொன்னார். கட்டப்பட்டிருக்கிறதான கழுதை குட்டி இயேசுக்கு வேணும். அப்போ கழுதை அல்ல, கழுதை குட்டி. அப்போ இவன் திரா அந்த கழுதை குட்டியை திராட்சை செடியிலே கொண்டு போய் கட்டுகிறான். அந்த திராட்சை பழத்தை அது மெய்யத்தான் செய்யும், அது சாப்பிடத்தான் செய்யும். கிறிஸ்துவுக்குள்ளே புசித்து நிலை நின்று வளரக்கூடிய அனுபவம் அது. இது எப்போ நம்மளுக்கு கிடைக்கிது? பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்குள்ளே. அபிஷேகம் பெற்றுக்கொள்ளும்போது நாம் கிறிஸ்துவிலே நிலைத்து நிற்போம். குட்டி அப்படி சொல்லும்போது ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால், அப்போ நாம் பரிசுத்தாவியில் பிறந்து இருக்கிற அனுபவம் முழுசாக இன்னும் வளர்ச்சி அடையலை, முழுசாக இன்னும் வளர்ச்சி அடையலை. அதனால் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருந்தால்தான் நாம் கிறிஸ்துவுக்குள்ளே வளர முடியும். அந்த அபிஷேகம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, கோழிகை கழுதை குட்டியை நற்குல திராட்சை செடியில் போய் கட்டுறான். கோழிகை கழுதை குட்டி அப்படி சொன்னால் என்ன? பெண் கழுதை குட்டி. அது பெண் கழுதை குட்டியை நற்குல திராட்சை செடியில் கொண்டு போய் கட்டுறான். நற்குல திராட்சை செடி அப்படி சொல்கிறது என்ன? அது ரொம்ப பெசல்.
அது ஆவிக்குரிய அனுபவத்தில் எதை எடுக்கலாம்? நாம் சுபாவத்தில் வளருகிறதான அனுபவம். இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள், இனி எவ்விதமாக இருப்பீர்கள் என்று தெரியாது. ஆனால் அவர் வெளிப்படும்போது அவருக்கு ஒப்பாக இருப்போம். அவருக்கு ஒப்பாய் இந்த பெண் கழுதை குட்டி மாறினா மட்டும்தான் விவாகம் நடக்கும். மொதல் நான் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருந்து வளருகிறேன். ஆனால் இந்த கோழிகை கழுதை குட்டி கொண்டு போயிட்டு நற்குல திராட்சை செடியில் கட்டுறாங்க. இந்த நற்குலை திராட்சை செடிகளை கட்டும்போது அது என்ன செய்யுது? அந்த நற்குலை திராட்சை செடியை புசித்து தன்னை பலப்படுத்தி கொண்டு அது ஆவியில் வளருது. அப்போது இந்த பெண் கழுதை குட்டி வளர்ந்தால் தான் மணவாட்டியாக மாற முடியும். மணவாட்டியாக மாறும்போது இது யாருக்கு சொந்தமாக மாறுது? கிறிஸ்துவுக்கு சொந்தமாக மாறுது. கிறிஸ்துவுக்கு சொந்தமாக மாறுது. அப்போ கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக மாறுறதுக்காக இதை நற்குலை திராட்சை செடியில் கொண்டு போய் கட்டினான். இதை கட்டி முடிஞ்ச அப்புறமா அடுத்தது திராட்சை ரசத்தினாலே தன் வஸ்திரங்களை வஸ்திரங்களையும் திராட்சை பழங்கள் திராட்சை பழத்தினாலே திராட்சை ரசத்தினாலே தன் வஸ்திரத்தையும் திராட்சை ரசத்தினால தன் வஸ்திரத்தையும், வஸ்திரம் அப்படி சொல்கிறது அது நிலையங்கி. இயேசு கிறிஸ்துவை யோவான் அப்போஸ்தலன் வெளிப்படுத்தல பார்க்கும்போது அவர் நிலையங்கி தரித்தவராய் அப்படி சொல்லி உட்கார்ந்தார். இப்போ நிலையங்கி அப்படி சொல்கிறது என்ன? அவர் வஸ்திரம் நிலையங்கினா வைராக்கியமாக இருக்கிறதான ஒரு அனுபவம். பரிசுத்த ஆவி அந்த அபிஷேகம் எனக்குள்ளே வரும்போது என் ஜீவியத்தில் தெய்வத்துக்காக ஜீவிக்கணுன்றதான ஒரு வைராக்கியம் உண்டாகும், வைராக்கியம் உண்டாகும், வைராக்கியம். அடுத்தது அவன் வஸ்திரத்தை தோய்த்து திராட்சை பழங்களினால் திராட்சை பழத்தின் இரத்தத்தினால் தன் அங்கியையும் தோய்க்கிறான். வைராக்கியம், துதி, இதெல்லாமே இந்த வஸ்திரத்தின் உடையாக இருக்கும். கர்த்தரை துதிக்கிறதான அனுபவமும் வைராக்கியம், ஒரு வாஞ்ச ஆண்டருக்குள்ளே நிற்கணும் அப்படின்றதான காரியங்களெல்லாம் இது. அப்போது முழுக்க முழுக்க பரிசுத்த ஆவியில் நிரம்ப கடியதான ஒரு அனுபவம். ஏன்னா வஸ்திரம், அவனுடைய அங்கி சகலமும் இந்த திராட்சை பழத்திலும் அதோடைய ரத்தத்திலும் தொழிக்கப்படுது அப்படி சொல்லியிருக்குது. அடுத்தது பன்னெண்டாவது வசனம், அவன் கண்கள்
அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும்.
ஆ அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிகப்பாக இருக்கும். சிகப்பாய் அப்படி சொன்ன என்ன அர்த்தம்? யோவான் ஸ்தா அந்த ஸ்தேவான் அவனுடைய அவனை கொண்டு போய் எல்லாம் சங்கத்தார் கொன்பா முன்பாக நிற்க வைக்கும்போது எல்லாரும் சேர்ந்து அவனை கல்லெறிகிறாங்க. அவன் முழங்கால் படியிட்டு அவன் ஆவியிலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்தான். ஆவியிலே நிறைந்தவனாய்.
ஆவியில் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது அவன் சொல்கிறான், வானம் திறக்கப்பட்டிருக்கிறதையும் பிதாவை பார்க்குறான். பிதாவுடைய வலது பார்சத்திலே குமாரன் நிற்கிறவராய் நான் காண்கிறேன் அப்படி சொல்கிறான். அப்போ அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் நிறைஞ்சி சகப்பாக இருக்குது அப்படி சொன்ன என்ன அர்த்தம்? தரிசனம் பார்க்கக்கூடிய கண்கள். எப்போ நமக்கு தரிசனம் கிடைக்கும்? எப்போ ஆவிக்குள்ள நிறைஞ்ச அனுபவங்கள் வருதோ, நற்குல திராட்சை செடியில் நாம் கட்டப்படுறோமோ, நல்ல சுபாவங்கள் நமக்குள்ள வருதோ, தெய்வீகமான அனுபவங்கள் வருதோ, அப்பொழுது நாம் கர்த்தருடைய ஆவிக்குள்ளே நிறைய ஆரம்பிப்போம். ஆவிக்குள்ளே நிறையும் போது நம் கண்கள் திறக்கப்படும். கண்கள் திறக்கப்படும் போது தரிசனங்களை காண்போம். தெய்வீகமான தரிசனங்கள் உண்டாகும். அப்போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் கல்லெறிஞ்சால் கூட அது அவனுக்கு ஒரு பொருட்டாக தெரியல, அது ஒரு வேதனையாக தெரியல. அவன் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த பாதகத்தை இவர் இவர்கள் மேல் சாட்டாதிரும், இந்த பாவத்தை இவங்களுக்கு சாட்டாதிரும், அறியாமல் செய்கிறாங்கன்னு இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதே தான் இவன் சொல்கிறான். இவர்கள் பாவத்தை மன்னி ஆண்டவரே, இந்த பாதகத்தை அவர்கள் மேல் சுமத்தாதிரும்னு சிலுவையில் ஆணி எறியும் போது சொன்ன வார்த்தையை ஸ்தேவானும் சொல்கிறான். இந்த பாவத்தை அவர்கள் மேல் சுமத்தாத ஆண்டவரே, அவர்களை மன்னியும்னு முழங்கால் படியிட்டு அவங்களுக்காக ஜெபிக்கிறான். அதுதான் இந்த திராட்சை ரசத்தினால். ஏன்னா அவன் பார்க்குற தரிசனம் அப்படிப்பட்டது. இந்த பிரச்சனை இவங்களால தான் நான் அங்கேயே போக போகிறேன், இந்த மாதிரி பிரச்சனை வருதே இவங்களால தான் நான் பூர்ணமாக்கப்பட்டு அங்கே போக போகிறேன், நான் அங்கே போகிறதுக்கு இவங்க உதவி பண்ணுறாங்க, அதனால் இவங்க பாவி கிடையாது, இவங்க எனக்கு நல்லது தான் செய்கிறாங்க அப்படி சொல்லி அப்படி அப்படி எடுத்துக்கிட்டான் அப்படி எடுத்துக்கிட்டான். இயேசு கிறிஸ்து சிலுவையில் வரையும் போது இவர்கள் பாவத்தை மன்னிங்க அப்படின்னு அவர் சொன்ன காரணம் என்ன? இவர்கள் இப்படி செய்கிறதுனால தான் முழு உலகத்தில் இருக்கிற ஜனங்களை ரட்சிப்பு உண்டாக போகுது. முழு உலகத்துக்கு இயேசு தானாக ரத்தம் சிந்த முடியாது, இயேசு தானாக சிலுவையில் அறையப்பட முடியாது. யாராவது ஒருத்தவங்க அவங்கள குத்தணும், யாராவது ஒருத்தவங்க அவங்கள சிலுவையில் அறையணும். இப்படி பண்ணால் தான் அவருக்கு ரத்தம் வரும், அவர் உயிர் போகும். அவங்க பண்ணல அப்படின்னா முழு உலகத்துக்கு ரட்சிப்பு வராது. அவங்க நல்லது பண்ணுறாங்க, அவரை சிலுவையில் அறையிறாங்கன்றாங்க. இல்லை, அவரை அரைஞ்சாதான் அவங்க இல்லை அப்படின்னாக்கா ரட்சிப்பு இல்லை. இயேசு ரட்சிக்கத்தான் வந்தார், ஆனால் தனியாக குத்திக்க முடியுமா? யாராவது குத்தணுமே. இவங்க பண்ணுறதான காரியத்து நிமித்தம் முழு உலகமும் ரட்சிக்கப்படும். இப்போ அவங்கள ஸ்தேவான எல்லாரும் கல் எறிகிறாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான்? இவங்க தான் என்னை அங்கே அனுப்பி வைக்க போகிறாங்க, இவங்க தான் என்னை அங்கே அனுப்பி வைக்க போகிறாங்க, இதோ வானம் எனக்காக திறக்கப்பட்டிருக்குது.
வலது பாசத்தில் இயேசு உட்காரதான் செய்வார். ஆனால் இந்த இடத்துல ஸ்தேவானுக்காக அவர் எழும்பி நிற்கிறாரு. இதோ குமாரன் நிற்கிறத நான் பார்க்குறேன் அப்படி சொல்கிறான். யோசித்து பாருங்க, வலது பார்சத்தில் அமர்ந்திருக்கிற அவர் யாருக்காக நிற்கிறார்? சாதாரணமான ஒரு அவன் வந்து கிரேக்கனுடைய சந்ததியில் வந்தவன், யூதன் கூட கிடையாது, சமையல்காரன்தான். யூதன் மாதிரி வைராக்கியம் உள்ளவங்கள அப்படிப்பட்டவன் ஒருத்தன் மேலே போகிறான் அப்படின்னாக்கா அவனை வரவேற்கிறதுக்காக கர்த்தர் எழும்பி நிற்கிறார்னா இப்போ பாருங்கள், அவன் எந்த அளவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து மாற்றிருப்பான். திராட்சை ரசத்தினால் அவன் கண்கள் செவந்து போய் இருந்துச்சு அப்படி சொன்னாக்கா, அந்த கண்கள் இருந்தால் தாங்க தரிசனம் நமக்கு கிடைக்கும். ஏதோ வந்து ஆவியில் நிரம்பிட்டு போகிறோம் அப்படின்னு இல்லை, என் அபிஷேகம் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் தோள்களிலும் ரோமங்களிலும் அது ஊடுருவி பாயணும். என்னுடைய அபிஷேகம் இருதயத்தில் மட்டும்தான் சில நேரத்தில் இருக்கும். இருதயத்தின் நிறைவுனால வாய் பேசுது அந்நிய பாஷை. அப்போ இருதயம் நிறைஞ்சிருக்கிறதுனால வாய் பேசுது. ஆனால் சரீரம் அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? என் முழு சரீரமும் நிரப்பப்படணும். யோவான் அப்போஸ்தலன் ஆவிக்குள்ளாய் போனான். இவன் ஆவியில் நிறைந்தவனாய் வானத்தான் அந்த பார்த்தான். அவன் ஆவிக்குள்ளாய் போனான். அந்த ஆவிக்குள்ளாய் போனதுனால தான் இங்கே ஏறிவா, இனி சம்பவிக்க போகிறதான் அவனுக்கு சொல்லித்தரேன் அப்படி சொன்னார் ஆண்டவர். இப்போ பாருங்க, ஆவியில் நிரம்பி வழியிற ஒரு அனுபவம் இருக்குது, ஆவிக்குள்ளேயே பூர்ற ஒரு அனுபவம் இருக்குது. ரகசியங்களை கற்றுக்கொள்ளலாம், நிறைய காரியங்கள் இருக்கும். அதனால தான் அவன் கழுதை குட்டி கொண்டு போய் அவன் திராட்சை செடியில் போய் நான் கட்டி வைக்கிறான். நற்குல திராட்சை செடியில் அந்த பெண் கழுதை குட்டிகளை கட்டி வைக்கிறான். அவன் வஸ்திரத்தையும் அங்கியும் திராட்சை ரசத்தினாலும் இரத்தத்தினாலும் தோய்த்து எடுக்கிறான். திராட்சை ரசத்தினால் அவன் கண்களை எப்பொழுதும் சிகப்பாகவே வச்சிருக்கிறான், சிகப்பாகவே வச்சிருக்கிறான். அதனால் அவன் யாராக மாறுறான்? யூதா சிங்கமாய் மாறுறான். யூதா சிங்கமாய் மாறுறான். அதோடைய மேலுள்ள வாசனால நீங்கள் போய் படிங்க. அவன் தன் சத்துருவுடைய பிடாரியில் அவன் கை இருக்குமா, அவன் பிரித்த இறையை கவி கொண்டு மேலே ஏறி போவானா, மேலே ஏறி போவான். இதான் அபிஷேகத்தினுடைய அனுபவம். அபிஷேகம் நாம் பெற்று அதில் வளரணும், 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 வளரணும். ஒவ்வொரு முறையும் வளரணும். முதலாவது அவன் அங்கே திராட்சை செடியில் கட்டப்படுறாங்க. அப்புறம் நற்குல செடியில் கொண்டு வந்து புசிக்க வைக்கிறாங்க. அந்த தோட்டத்தில் விடுறான். அதுக்கப்புறமா அவன் வஸ்திரத்தை அதில் துவைக்கிறான். அவன் அங்கேயே அதில் நினைக்கிறான். அதுக்கப்புறமா அவன் அதை குடித்து கண்களை ரெட்டு கலராக மாற்றிக்கிறான். அவன் அதில் வளர்ந்து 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 போகிறான். அது மேலே போகும்போது அவன் கவி கொண்டு மேலே ஏறுறான். படிமா அந்த வசனத்தை.
கண்கள் திராட்சை
இல்லை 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 இல்லை, யூதா பாலசிங்கம், அது தன் இரையை கவி கொண்டு ஏறி போகும். ம்,
யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறிப்போனாய்.
நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். அதுக்கு தேவையானது அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி போகுது. யாரும் பிடிக்காத, யாரும் பார்க்க முடியாத, யாரும் அதனுடைய காரியத்தை எடுக்க முடியாத, எட்டாத உயரத்துக்கு அது போகுது. இந்த அபிஷேகம் அவனை சிங்கமாக மாற்றுச்சு. இந்த அபிஷேகம் அவனை சிங்கமாக மாற்றுச்சு. அவர் யூதா கோத்திரத்து சிங்கம் தான் சொல்கிறாங்க. இயேசுவே யூதா கோத்திரத்து சிங்கம் தான் சொல்கிறாங்க. கண்களை மூடுவோமா? நம்முடைய அபிஷேகம் சாதாரணமான அபிஷேகம்னு நினைக்காதீங்க. உங்களுடைய அபிஷேகம் உங்களை அப்படியே சேஞ்ச் பண்ணும், மாற்றும். ஆண்டவரே, இன்னும் எனக்கு ஒரு தரிசனம் கூட வரலையே, இன்னும் அந்த திராட்சை ரசத்தினால் அவன் கண்கள் சிகப்பாகலை. அவன் திராட்சை ரசத்தினால் அவன் கண்கள் சிகப்பாய் மாறுச்சு. அந்த அனுபவம் எனக்கு வந்தா, இதோ எனக்காக வானம் திறக்கப்பட்டது இந்த கண்கள் பார்க்கும். சாதாரணமானதல்ல. எனக்கு தரிசனம் கூட ஆண்டவரே நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என் கண்கள் திராட்சை பழத்தினால செவந்து போச்சுனாவே தானாய் திறந்திருக்கிற வானத்தை என்னால் பார்க்க முடியும். என் கண்களுக்கு தடை இருக்கவே இருக்காது. எத்தனையோ காட்சிகளை என் பா கண்கள் காணும். தரிசனங்களை பார்க்க முடியும், தூதர்களை பார்க்க முடியும், பிசாசுகளை பார்க்க முடியும். ஆண்டவரே, அல்லேலூயா, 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 ஸ்தோத்திரமையா. பிரியமானவர்களே, இந்த யூதாவை குறித்து ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, அவன் பாலசிங்கம். இன்னொன்று, அவன் கிழட்டு சிங்கம். அவன் மடங்கி படுத்துக் கொள்வான் அப்படி சொல்லி. பாலசிங்கம் அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு இருக்கிற வீரியமும் பலனும் பயங்கரமாக இருக்கும். அதுதான் பாலசிங்கம். எப்பொழுதும் அது வி சுறுசுறுப்பாய் விறுவிறுப்பாய் இருக்கும். அது கிட்ட யாரும் போக முடியாது. அதுதான் பாலசிங்கம். எப்போதும் அதோடைய பலன் குறைஞ்சே போகாது. எப்படிப்பட்ட மிருகத்தையும் அதை வேட்டையாடிடும். ரெண்டாவது, அது வயதான கிழட்டு சிங்கம். அது மடங்கி படுத்துக்கொள்ளும். அது என்ன? இந்த அபிஷேகத்துக்குள்ள நான் வரும்போது அனுபவசாலியாய் மாறுறேன். எனக்குள்ள நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்றேன். அது என்னை முதிர் வயது உள்ளவனாய் மாற்றும். சகலமும் எனக்கு தெரியும். நான் மற்றவங்களுக்கு போதிக்கிறவனாய் மாறுவேன். நான் ஆவியில நிரம்பி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவனாய் மாறுவேன். அதன் தான் கர்த்தர் என்னை சிங்கமாய், கிழட்டு சிங்கமாய் மாற்றுகிறார்.
பிரியமானவர்களே, அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாயிருக்கும். நீ எப்பொழுதெல்லாம் ஆவிக்குள்ளாய் வருகிறாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு இருக்க பிரச்சனை உனக்கு பெருசாய் தெரியாது. இதோ தரிசனத்தை நீ காண்பாய், அது மிகுந்த சந்தோஷமாயிருக்கும், அது மிகுந்த பாக்கியமாயிருக்கும். எனக்கா இப்படிப்பட்ட காட்சிகள் தெரிகிறது என்று ஆச்சரியப்படுவாய். கர்த்தர் உனக்கு மேன்மையானவைகளை வெளிப்படுத்தி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரமையா. சத்துருவாலே சகிக்க வல்லாத எத்தனையோ துன்பம் வந்திடினும், சத்துருவாலே சகிக்க வல்லாத எத்தனையோ துன்பம் வந்திடினும், அத்தனை உமது அருள் பலத்தாலே, அத்தனை உமது அருள் பலத்தாலே நித்தமும் ஜெயம் கொள்வோம், நாங்கள் நித்தமும் ஜெயம் கொள்வோம். சத்துருவாலே சகிக்க வல்லாத எத்தனையோ துன்பம் வந்திடிலும், சத்துருவாலே சகிக்க வல்லாத எத்தனையோ துன்பம் வந்திடிலும், அத்தனை உமது அருள் பலத்தாலே, அத்தனை உமது ஸ்தோத்திரமையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தரிசனம் இன்னாருக்கு தான் இன்னாருக்கு தான், அது வரம் பெற்றவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படி என்னவே எண்ணாதீங்க. ஸ்தேவான் ஒன்னையும் வரம் பெற்றவன் அல்ல, அவன் ஆவிக்குள்ளாயும் அந்த ஆவியில நிரம்பினான். நாம் அந்நிய பாஷை பேசுகிற பகுதி ஒன்று உண்டு. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியம்தான் பேசுகிறான், கடவுளோடு தான் பேச ஆரம்பிக்கிறாய். நீ பேசிக்கொண்டே பேசிக்கொண்டே இருக்கும்போது நீ அதில் நிரம்ப ஆரம்பிப்ப. அப்படி நிரம்ப ஆரம்பிக்கும் போது உன் கண்கள் தானாய் திறக்கப்படும். ஆண்டவரே, எனக்கு இதுவரையிலும் தரிசனமே வந்ததில்லை. மனப்பூர்வமாய் கர்த்தருடைய சமூகத்தில் உன்னை ஒப்புக்கொடு. அப்பொழுது உனக்கு விரோதமாய் வருகிற எதுவும் உன்னை தாக்கவே தாக்காது. அது தாக்கினாலும் உனக்கு அது தெரியாது. அவனை கல்லெறிகிறார்கள், அநேகர் அவனை கல்லெறிகிறார்கள். அந்த வேதனை கூட அவனுக்கு தெரியவில்லை. சோத்திரமையா.
என்னை முற்று மாற்றிட உணர பல நோட்டிலும் இன்னும் இன்னும் ஈசனே உன் நல்வரங்கள் ஈண்டிடும். கண்ணிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும். கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே. என்னை முற்று மாற்றிட உன் அரபல நூற்றிலும் இன்னும் இன்னும் ஈசனே உன் நல்வரங்கள் ஈண்டிடும். கண்ணிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும். கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே.